Hello friends, welcome back to வாழ்க்கை களஞ்சியம் சேனல். இயற்கை மற்றும் இயற்கை சார்ந்த மனிதனின் வாழ்க்கை. இப்போ மனிதர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறையா வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்களோட இயற்கை இயந்திர வாழ்க்கையில் அவங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் தேவைப்படுது. அப்போ இப்போ பார்த்திங்கன்னா எல்லா கோயில்லையுமே கூட்டம் அதிகமாகிடுச்சு. ஆன்மீக பயத்தினாலையா இல்லை அவங்களுடைய அந்த ஆன்மீக ட்ரிப்னால வெளியில் போகணும் ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக போயிட்டு வரணும் அப்படின்றனாலே தெரில. Even if you go to Tirupati, lot of crowd. தி திருவண்ணாமலை எங்கே இப்போ எந்த கோயில் தனக்கு போனாலும் கூட்டங்கள் அதிகமாகிடுச்சு. இப்போ இப்போ பார்த்திங்கன்னா வெள்ளியங்கிரி, திருப்பதி இந்த மாதிரி நடந்து போகிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா சதுரகிரி இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் நடமாட்டம் அதிகமாகிடுச்சு. பட் அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட்டு வன வனவிலங்குகள் இருக்கக்கூடிய இடம். இப்போ நம்ம இந்த மாதிரி கோயிலுக்கு போகிற இடத்துல மக்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல பாத்வேல பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான கடைகள், சின்ன சின்ன கடைகள் கொண்டு போய் போட்டு அதில் ஒரு வருமானம் பண்ணுறாங்க. இந்த வருமானம் வந்து வாழ்வாதாரத்துக்கு தேவை தான். ஆனால் நம்ம போடுற கடை வந்து பார்த்திங்கன்னா மற்ற ஒரு உயிரினத்துக்கு உண்டான வனவிலங்குகளுக்கு உண்டான இடத்துல நம்ம போய் போடுறோம். என்னதான் வனவிலங்கு அதிகாரிங்க எல்லாம் தான் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வந்து கொண்டு வந்து இதெல்லாம் கண்ட்ரோல் போட்டு அந்த இடத்துல டஸ்ட்பின் எல்லாம் வச்சு நீங்கள் கலெக்ஷன் பண்ணாலும் மனிதர்கள் மாறாத வரைக்கும் இயற்கையை காப்பாற்ற முடியாது. ஏன்னா இது என்ன ரொம்ப சேடான விஷயம், ஒரு ரொம்ப வருத்தமான விஷயம் என்னென்னா, நான் வெள்ளியங்கிரிக்கு போயிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா வெள்ளியங்கிரியும் சரி திருப்பதியும் சரி, அந்த அவங்க வந்து குப்பை பொறுக்கிட்டே பின்னாடி ஒரு கும்பல் போயிட்டே இருந்தாலும் போட்டுட்டு போகிறவங்களோட குப்பை பொறுக்கிறவங்க வந்து ரொம்ப கம்மி. மக்களுக்கு வந்து இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பொறுப்பே கிடையாது. நீங்கள் உங்கள் வீட்டில் இன்னொருத்தர் வந்து குப்பை போட்டு போனால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் நீங்கள் வாய் இருக்குது, இன்னொருத்தனை நீங்கள் போய் தடி எடுத்து அடிச்சிருவீங்க, எப்படா என் வீட்டில் வந்து குப்பை போடலான்னு. அதுக்கு வாய் இல்லை, அதுக்கு வலியும் இல்லை. ஆனால் நம்ம போய் அதனோட இடத்துல உள்ளுக்கு பூந்துக்கிட்டு அராஜகம். இது வந்து பார்த்திங்கன்னா ரியல் எஸ்டேட் பண்ணுற நம்ம மாஃபியா கும்பல் மாதிரி நம்ம ஒரு மாஃபியா கும்பல். இந்த பக்தர் பக்த வடிவில் போய் வனவிலங்குகள் இருக்கிற இடத்துல அதனுடைய இடத்துல போய் நம்ம சாமி கும்பிட்றதுக்கு நம்ம வரம் வாங்கிட்டு வர்றதுக்கு போயிட்டு பத்து இதுக்கு தீங்கு செஞ்சு வரம் வாங்கிட்டு வரோம். ஸோ அது தேவையான்னு சொல்லி பார்க்கணும். மக்கள் வந்து நம்ம நிறைய இடத்துல மாறிக்கணும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி ஃபாரஸ்ட்டு வனவிலங்குகளுக்கெல்லாம் நம்ம இதெல்லாம் பாருங்கள், இதுக்கெல்லாம் கொண்டு போய் மேனுவலாக கொடுத்தாங்க, ஏதோ கொடுத்தாங்க, அது சாப்பிட்டுது. ஆனால் இது ஆர்டிஃபிஷியல் ஐட்டத்தை வந்து கொடுக்காதீங்க, தயவு செஞ்சு இயற்கையாக கிடைக்கிற பொருள் வந்து கொடுங்க. அது வந்து எதுக்கு நம்ம இந்த மாதிரி இடத்துக்கு வருது அப்படின்னா, அங்கே உள்ளுக்கு சிங்கம், சிறுத்தை, புலி அந்த மாதிரி இடத்துல இருந்து நம்ம தப்பிச்சு போகிறதுக்காக ஒரு பாதுகாப்பான இடத்த நோக்கி வருது. அப்போ அந்த பாதுகாப்பான இடத்துல நம்ம மக்கள் நடமாட்டத்தில் இருக்க வந்து சிங்கம், சிறுத்தை, புலியெல்லாம் கரடி அந்த மாதிரி வராது. ஸோ அந்த மாதிரி இடத்துல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு இயற்கையான பொருளை கொடுக்கணும். இல்லைன்னு கொடுக்காமையே கூட விட்டுருங்க, அது பாட்டுக்கு அது இருந்துட்டு போகுது. அதுக்கு போய் ஆர்டிஃபிஷியலான ஒரு பொருள் அதை துன்புறுத்துறது, அதை அதனுடைய வாழ்வாதாரத்தில் நம்ம அடிமடியில் கை வைக்கக்கூடாது. So we have to understand that as a ஹியூமனாக வந்து நம்ம ஆறு உயிர் ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து நம்ம புரிஞ்சுக்கணும்.
நமக்கு எப்படி ஒரு வாழ்க்கை தேவையோ, நமக்கு எப்படி ஒரு இன்பம் தேவையோ, நமக்கு எப்படி ஒரு பாதுகாப்பான இடம் தேவையோ, அது மாதிரி அதுக்கு உண்டான இடத்த வந்து நம்ம என்க்ரோச்மெண்ட் பண்ணக்கூடாது. ப்ளஸ் வந்து அதை பாதுகாக்கலனாலும் பரவாயில்ல, நம்மளால் வந்து அதை அது கெட்டு போகாத அளவுக்கு நம்ம கெட்டு போகிறதுக்கு நம்ம ஒரு காரணமாக இருக்கக்கூடாது. ஸோ இது என்னோடய வருத்தமான பதிவு. அதே மாதிரி வேண் மிக தாழ்மையான வேண்டுகோள் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறது என்ன அப்படின்னா, அந்த மாதிரி இடத்துக்கு போகும்போது அந்த இயற்கையோட புனிதத்தன்மையும் இயற்கையும் பாதுகாக்க தங்களை மனமாறு விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம் மனிதர்கள் மட்டுமல்லாமல் இயற்கை வளங்களும் பெற்று இயற்கை சார்ந்த உயிரினங்களும் பெற்று இப்பூ உலகில் மனிதன் இயற்கையுடனும் இயற்கை சார்ந்த விலங்குகளுடனும் நீண்ட நாட்கள் மனநிறைவுடன் உடல் நலத்துடன் ஓங்கி வாழ்க வளமுடன். அனைத்து உயிர்களும் இன்புற்று ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இயற்கையை காப்போம். மனிதா, நம்மளுடைய கடமையை மறவேன். இயற்கையை காப்போம். நன்றி, வாழ்க வளமுடன். Thank you.